பீர்க்கலைக்காடு மாணவர்களின் ஒரு சிறு நாடகம் காவியும் நீரும் கையில் தனி சிலம்பும் மாவி குடிவோன வடிவம் கொண்டு ஒரு தீ வந்திருக்கிறாள் உம்மை சந்திக்க என்று உமது மன்னனிடம் சென்று சொல்லுங்கள் உடனே சொல்லுங்கள் சொல்ல மாட்டீர்களா விலகுங்கள் யார் அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் உள்ளே நுழையும் நீ யார் புராவுக்கு உடல் தந்து புகழ் பெற்ற மன்னவனின் வரலாற்றை தேர்காலில் மகனை திங்காயம் காத்த மனுநீதி சோழனது பெருங்கதையை நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால் சோழன் பூம்புகாரே எனது ஊர் பெருவணிகர் மாசாத்துவானின் மர்மகன் என் பேர் கண்ணகி உன்

வந்திருக்கும் கண்ணகி என்ன பாண்டிய மன்னா ரோமாபுரியின் கோடு மண்டபத்திலே உனது தூதுவர்கள் இருக்கிறார்கள் இதோ பாண்டியத்து பேரவையிலே ரோமானியர்கள் வீரர்களாகவும் தூதுவர்களாகவும் வீற்றிருக்கிறார்கள் கடல் கடந்து கொடியட்டி ஆலய அந்த கம்ப முறிந்து வில அயனாட்டவர் இகந்துரைக்க உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதையும் அறிந்திடுக அரசே அறிந்திடுக ஓ கோவலன் மனைவி சிலம்பு திருடிய கல்வனின் மனைவி போதும் யாகாவாராயணும் நாகாக்க மன்னா நாகாக்க யார் கல்வன் என் கணவனா கல்வன் இல்லை இல்லை அவரை கல்வன் என்று குற்றம் சாட்டிய கயவர்களை வருகிறார்கள் ஆத்திரத்தில் அறிவு கண்ணை விடாதே கண்ணகி கையும் களவுமாக பிடிபட்டான் உன் கணவன் கல்வழை தமிழகத்து நீதி கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியும் அல்லவா நீதியின் இலக்கணம் முறைக்கும் நெடுஞ்சலிய பாண்டியனே உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி நல்லான் வகுத்தது நீதி அல்ல அல்ல வல்லான் வகுத்ததே இங்கு நீதி அதனால் தான் நான் வணங்குகின்ற தெய்வத்தை என் வாழ்வு கருவூலத்தை சாவு படுகொலியில் தள்ளிவிட்டீர்கள் கொற்றவனே குடநிழலில் குஞ்சிரம் மூர்ப்பவனே எண்ணிப்பார் கோழு மண்டபத்திலே விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோவில் மண்டபத்தோடு முடிவானேன் சிந்தியுங்கள் நன்றாக சிந்தியுங்கள் குற்றம் சாட்ட பெற்றவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கோத்தரும் தேவியின் சிலம்பு இல்லை கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு நம்ப முடியாது என்ன நீ யார் நம்புவதற்கு உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள் உன் மீது வழக்குறைக்க வந்தவள் நான் குற்றவாளி நீ நான் குற்றவாளி ஆ நீ குற்றவாளி அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை இதோ இருக்கிறார்கள் பெருங்கேண்மை பெரியோர்கள் இவர்களே இப்போது நீதிபதிகள் இவர்கள் உரை கட்டும் நல்ல தீர்ப்பு சொல்லுப்பா அரச பெரும் சிறப்புட் திருடினான் என்பது குற்றச்சாட்டு அதற்காக மரண தண்டனை அது ஆறாயாமல் அளித்த

தருவீர்களா தருவீர்களா முடியாது உங்களால் முடியாது உங்களால் ஆனால் ஒன்று உயிர் போனதால் தொங்கியேன் அத்தானின் தலை போல் உங்களது தலைகளையும் தொங்க வைக்கிறேன் உங்கள் நீதி போனதால் நேர்மை போனதால் எங்கே பார்க்கலாம் தேவி படிக்கொடு இதோ இதோ பார்த்தாயத்து யம்பா அடுத்த சிலம்பு

ஆம் அருமையான வணக்க இருக்காது இதுவரையில் உங்களிடம் நீதி கேட்ட அந்த குயில் ஆம் கண்ணகி தீப்பந்தாய் பிடித்து எறிந்தால் கொண்டு வா கொண்டு வா எனும் ஒற்ற எழுத்தில் கொண்டு போனது ஓர் உயிர் ஆராயாமல் செய்த அரசனிடம் நீதி கேட்டு நின்ற அவர்களுக்கு இதோ நீங்கள் கைகத்தில் கொடுத்து அருமையான ஒரு நீதியை வழங்கி செல்ல அன்றோடு வாழ்த்துகிறது சிவகங்கை திருவிழா இதனைத் தொடர்ந்து ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சடயமங்கலம் மாணவர்களின் செவ்வியல் நடனம் அதனைத் தொடர்ந்து ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தேவண்ட தாவு மாணவர்கள் தயாராக இருக்கவும் அதற்கு அடுத்ததாக எஸ் எம் எஸ் காரைக்குடி மாணவர்கள் வெஸ்டர்ன் டான்ஸ் தயாராக இருக்குமாறு அன்பு